மகா பெரியவாளின் அற்புதங்கள் ஐம்பத்தி நான்கு. ஆந்திர மாநிலம் காளஹஸ்தி திருத்தலத்தில் மகா பெரியவா முகாமிட்டிருந்தார். அப்போ தன் சிப்பந்தி ஒருவரை கூப்பிட்டு, ஜெமினி ஸ்டூடியோ அதிபர் வாசனை என்னை வந்து பார்க்க சொல்லு அப்படின்னு உத்தரவிட்டார். தன்னை வர சொன்னார் என்கிற மகானோட உத்தரவில் பெரிதும் நெகிழ்ந்து போனார் அந்த வாசன். மகான்கிட்டருந்து தனக்கு கிடைத்த மிகப்பெரிய அனுகிரகம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். ப அப்புறம் தன் நிறுவனத்தில் பணிபுரியும் ராமமூர்த்தி என்பவரை கூப்பிட்டு விஷயத்தை சொல்லி, முதல் கட்டமாக நீங்கள் காளஹஸ்திக்கு புறப்பட்டு போங்க, மகா பெரியவாளை நான் தரிசிப்பதற்கு எது தோதான நேரம், எது உகந்த நேரம் அப்படிங்கிற தகவலை கேட்டு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வாசன் சொல்கிறார். சரின்னு ராமமூர்த்தியும் தனியாக செல்றதா தான் இருந்தார். ஆனால் புறப்படுவதற்கு கொஞ்ச நேரம் முன்னாடி மணியன், இதயம் பேசுகிறது மணியன் தற்செயலாக அங்கே வந்தார். விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த மணியனும் சேர்ந்து கொண்டார். பிரபல எழுத்தாளர் ஜெயகாந்தன் இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்த அறைக்குள்ளே நுழைந்தார். இவங்க ரெண்டு பேரும் காளஹஸ்தி செல்ல தயாராக இருப்பது ஜெயகாந்தனுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் அவர் என்ன அப்படின்னு விசாரித்தார். விஷயத்தை சொன்னார் ராமமூர்த்தி. ஓ, அந்த மகானை பார்க்க போறீங்களா அப்படின்னு ஜெயகாந்தன் ரொம்ப உற்சாகத்தோட பரவசத்தோட இவங்களோட அவரும் கிளம்பிட்டார். ராமமூர்த்திக்கு ஒரே சந்தேகம், முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு எழுத்தாளருக்கு மகா பெரியவாளை ஏன் பார்க்க வேண்டும், இவர் ஒரு பெரிய ஆன்மீகவாதியும் கிடையாது, நாத்திகத்தில் ஈடுபட்டவராச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு ராமமூர்த்தி. அதாவது எழுத்தாளர் ஜெயகாந்தனை பற்றி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. அவர் தீவிர நாத்திக கொள்கை கொண்டவர், ஆனால் முழு நாத்திகவாதி கிடையாது. தமிழ் இலக்கிய ஆர்வலர்களை எல்லாம் தன்னோட படைப்புகளால் கவர்ந்தவர் இந்த சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன். ராமமூர்த்தி தன்னை சந்தேக கண்களோட பார்க்குறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, என்ன சார் இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சமயோஜிதமாக கேட்டார் ஜெயகாந்தன். ராமமூர்த்தியும் சொன்னார், ஆமாம், மகாபெரியவா வந்து முற்றும் துறந்த துறவி, உங்களோட கொள்கையை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் எதுக்கு அவரை பார்க்கணும் தான் நான் வந்து யோசித்தேன் அப்படின்னு சொல்கிறாரு இந்த ராமமூர்த்தி. உங்கள் சந்தேகம் புரியுது சார், ரொம்ப நாளாக என்கிட்ட சில கேள்விகள் ஓடிட்டே இருக்குது, அதுக்கு அவர்கிட்ட கேட்டால்தான் பதில் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு, கிடைச்ச இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கலாமேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன் சொன்னார். சரி, எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும், நடப்பனவற்றையெல்லாம் அந்த மகானே அறிவார் அப்படின்னு ஒரு சிறு புன்னகையோட சொல்லிட்டு ராமமூர்த்தி கிளம்புனார். இவங்க மூ மூணு பேருமே இப்போ காளஹஸ்திக்கு போயிட்டாங்க. மகா பெரியவா திருச்சன்னதி முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. மகா பெரியவாளை பார்த்து வணங்கி இந்த மணியன் இருக்கார்ல அவர், பெரியவா இவர் பேர் ராமமூர்த்தி, ஜெமினியில் வேலை பார்க்குறாரு, வழுத்தூர் ராஜகோபால சாஸ்திரிகளோட புள்ள அப்படின்னு அறிமுகப்படுத்தி வச்சார். அடுத்து இவர் தான் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அப்படின்னு இவரையும் அறிமுகப்படுத்தி வச்சார். உண்மையாக என்ன அப்படின்னா, ராமமூர்த்தியை தான் அந்த வாசன் மகா பெரியவாள்கிட்ட அனுப்பியிருந்தார்.
ராமமூர்த்தி என்ன பண்ணியிருக்கணும்னா தன்னை அறிமுகம் செய்து கொண்டு இவங்க ரெண்டு பேரையும் அறிமுகப்படுத்தியிருக்கணும், அதுதான் மரபு. ஆனால் மணியன் என்ன பண்ணிட்டாரு, ராமமூர்த்திக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு அவரையும் அறிமுகப்படுத்திக்கலாம், இவங்க ரெண்டு பேரை மட்டும் அறிமுகப்படுத்தி வச்சார். ஏன்னா இந்த ராம் மணியனுக்கு என்ன நினப்பு அப்படின்னா, அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், அவரை பல பேருக்கு நல்லா தெரியும் அப்படின்னு. இதை ராமமூர்த்தி ஒன்றும் தப்பாகவும் எடுத்துக்கல. இவரோட பேர் என்ன சொன்ன அப்படின்னு ஜெயகாந்தனை காமிச்சு திருப்பி மணியன்ட்ட கேட்டார் பெரியவா. ஜெயகாந்தன் அப்படின்னாரு மணியன். வலது உள்ளங்கைய வலது காதுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு என்னது முனுசாமியா அப்படின்னு கேட்டார் பெரியவா. அங்கே இருந்த யாருக்குமே எதுவுமே புரியல. ஜெயகாந்தன் என்று சொன்னது மகா பெரியவாளோட காதில் விழுகலை போல இருக்குன்னு நினச்சிட்டாங்க எல்லாருமே. அதனால் மணியன் கொஞ்சம் சத்தமாக ஜெயகாந்தன் அப்படின்னு சொன்னார். திருப்பியும் ஆனால் முனுசாமியா அப்படின்னு கேட்டார் பெரியவா. இல்லை பெரியவா, அவர் பேர் ஜெயகாந்தன் அப்படின்னு திருப்பியும் உச்சரித்தார் மணியன். மூன்றாவது முறையும் ஓ முனுசாமியா அப்படின்னு கேட்குறாரு பெரியவா. இப்போ மணியனுக்கு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. அவர் மட்டும் கிடையாது, அங்கே இருந்த எல்லாருமே பெரியவாளுக்கு காது கேட்கல போல இருக்கு அப்படின்னு முணுமுணுக்க தொடங்கினாங்க. சரியான அந்த நேரத்தில் யாரோ சில முக்கியஸ்தர்கள் வந்தாங்க. அவங்கள தன் எதிரே அமர வைத்து விட்டு மகா பெரியவா பேசிகிட்டு இருந்தார். அவங்க போனதுக்கு அப்புறமாட்டி மணியன் பக்கம் மகான் திரும்பி, அவர் யாருன்னு சொன்ன இவர் யாருன்னு சொன்ன அப்படின்னு ராமமூர்த்தியையும் ஜெயகாந்தனையும் காமிச்சு கேட்டுட்டு, எல்லாம் சரி, நீ யாருன்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லையே, நீ யாருப்பா அப்படின்னு கேட்டுட்டார். மணியன் வந்து ரொம்ப சங்கடப்பட்டு, பெரியவா நான் தான் ஆனந்த விகடன் மணியன் அப்படின்னு சொன்னார். பரபிரம்மத்தின் முகத்தில் ஒரு புன்னகை. ராமமூர்த்தியை அறிமுகம் செய்ய விடாமல் தான் தான் பிரபலம், தன்னை பெரியவாளுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தன்னை அறிமுகப்படுத்தாமையே மற்றவங்களை அறிமுகப்படுத்திய மணியனுக்கு பெரியவா சுட்டி காட்டிய பாடம் தான் இது. இந்த வாசன் வருகை குறித்து மகா பெரியவா சன்னிதானத்தில் தெரிவிக்கலாம் அப்படின்னு ராமமூர்த்தி வந்து மெல்ல ஆரம்பித்தார். அப்போ மகானை பார்க்க வேறு சிலர் வந்துட்டாங்க. ராமமூர்த்தியும் மணியனும் மகா பெரியவாளை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. இந்த மகானோட தரிசனத்துக்காக எத்தனை மணி நேரம் என்ன, எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் நம்ம காத்திருக்கலாம். அவரோட திருக்கண் பார்வைக்கும் திருவடி தரிசனத்துக்கும் தானே பலரும் ஏங்குகிறார்கள். பல பிரபலங்களும் இதற்காகத்தானே இந்த மகானின் சன்னதிக்கு வந்திருந்து காத்து கிடக்கிறார்கள். நாமும் காத்திருப்பதில் தவறு கிடையாது. ஆனால் ஒரு நாத்திக சிந்தனை கொண்டு ஜெயகாந்தனும் இங்கே நம்மோடு இத்தனை நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறதே, இப்படி காத்திருப்பதனால அவர் மனம் சங்கடப்படுமோ அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. பக்தி சிந்தனையோடும் குருவருள் வேண்டியும் வந்தவர்கள் பரமேஸ்வர சுரூபமாக வீற்றிருக்கக்கூடிய மகானை தரிசிப்பதற்கு காத்திருக்கலாம், தவறில்லை. சொல்லப்போனால் இதுவும் அந்த மகானின் அனுகிரகம்தான். இத்தனை மணி நேரம் இந்த சன்னதியில் இருக்கும்படியான ஒரு யோகத்தை அந்த மகானே நமக்கு அருளி இருக்கிறார் அப்படின்னு சிலர் பரவசப்பட்டு போவார்கள். இந்த இடத்துல காத்திருப்பதும் ஒரு சுகம்தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. மகா பெரியவாள்கிட்ட பேசி கொண்டு வந்தவர்கள் மெல்ல அப்படியே கிளம்பிட்டாங்க அந்த ஒரு கூட்டம். அப்புறம் ஜெயகாந்தனை படபடப்போட நெருங்கிய ராமமூர்த்தி, உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளை கேட்கறதுக்கு உண்டான நேரம் இது, என்னென்ன கேட்கணுமோ எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னார்.
அந்த அளவுக்கு முணுமுணுப்போட ராமமூர்த்தி சொன்னாரோ அதே குரலில் ஜெயகாந்தன் சொல்கிறாரு, அவர்கிட்ட நான் கேட்கணும்னு நினச்ச எல்லா கேள்விகளுக்கும் பதில் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு. ராமமூர்த்திக்கும் மணியனுக்கும் ஒரே நேரத்தில் திகைப்பு. ரெண்டு பேரும் பிரமிப்போட ஜெயகாந்தனை பார்த்தார்கள். இவர் மகாபெரியவா பக்கத்திலே போல, அதுக்குள்ளே அவரோட கேள்விகளுக்கு எப்படி மகாபெரியவா பதில் சொல்லியிருக்க முடியும்? அப் இருவரது தவிப்பையும் பார்த்த ஜெயகாந்தன் வந்து, ஒரு மணி நேரமாக இங்கே ஒரு சிலரோட இந்த மகான் பேசிகிட்டு இருந்தார் இல்லையா, அவங்க கேட்ட கேள்விகள் பெரும்பாலானவை என் மனசில் இருந்தவை தான். எந்த பதிலை வேண்டி நான் இந்த காளஹஸ்திக்கு வந்தேனோ அத்தையும் அத்தனையுமே எனக்கு கிடைச்சாச்சு. இனிமே நாம் சென்னைக்கு புறப்பட வேண்டியதுதான் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொன்னார். அப்புறம் பெரியவாள்கிட்ட வாசன் காளஹஸ்திக்கு வருவது குறித்த விவரத்தை சுருக்கமாக சொன்னார் ராமமூர்த்தி. மூணு பேருக்கும் தனித்தனியாக பிரசாதம் கொடுத்தாரு மகா பெரியவா. எனது நீண்ட கால சந்தேகங்களுக்கான பதிலை உங்கள் சன்னதியில் பெற்றுக்கொண்டு விட்டேன். உங்களுக்கான தர்மத்திலிருந்து நீங்கள் விலகவில்லை, எனக்கு உண்டான கொள்கையிலிருந்து நானும் மீறவில்லை அப்படின்னு சொல்லாமல் சொல்லி ஒரு நெகிழ்ச்சியோட கைகூப்பி நன்றியை தெரிவித்து விடைபெற்றார் ஜெயகாந்தன். இவங்க மூணு பேரும் சென்னைக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து மணிக்கு ஜெமினி நிறுவனர் வாசன்ட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு ராமமூர்த்தி அவரோட இருக்கைக்கு வந்து அமர்ந்தார். அப்போ ஃபோன் மணி அடிச்சிச்சு. எதிர்முனையில் ஜெயகாந்தன் அலுவலகத்துக்கு வந்து ராமமூர்த்தியை பார்க்கலாமான்னு கேட்டார். அடுத்த சில நிமிடங்களில் ராமமூர்த்தி ஜெயகாந்தனோட அறையில் இருந்தார். எழுத்தாளரின் முகம் ஏதோ ஒரு இன்பத்திலிருந்து இன்னமும் மீளாதது போல் அப்படி ரொம்ப பரவசத்தோடு காணப்பட்டது. அவரே ஆரம்பிக்கிறார். சார், எங்கள் வீட்டில் அம்மா கிட்ட போய் காளஹஸ்தி போனதை பற்றி சொன்னேன். அங்கே நடந்த எல்லாத்தையும் ரொம்ப விவரமாக சொன்னேன். ரொம்ப ஆர்வமாக கேட்டாங்க. அப்போ என்னை மணியன் அறிமுகப்படுத்தியதையும் அதுக்கு பெரியவா முனுசாமியா முனுசாமியான்னு மூணு தடவை கேட்டதையும் நான் சொன்னேன். ரொம்ப ஆச்சரியமாக சொன்னேன். ராமமூர்த்தி அப்படியே இருக்கையின் விளிம்புக்கே வந்துட்டார். ஏன் அந்த ஆர்வத்தில் அவர் அப்படி வந்துட்டார். எங்கள் அம்மா, அவர் ஜெயகாந்தன் கண்டினியூ பண்ணுறார். எங்கள் அம்மா வந்து ரொம்ப பிரமிச்சு போனாங்க. ஒரு சில நிமிடங்களுக்கு அவங்களால பேசவே முடியலை. அப்புறம் தான் சொன்னாங்க, அந்த மகான் சொன்னது சரிதான்டா, உன் பேர் முனுசாமி தான், அந்த பேரை தான் உங்கள் அப்பா உனக்கு வச்சாரு. ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கலந்த அதிர்ச்சியும் விலகாமல் அப்படியே ஜெயகாந்தன் பேசுகிறத பார்த்த ராமமூர்த்திக்கு அப்படி மெய் சிலிர்த்து போச்சு. அப்புறம் ஜெயகாந்தன் சொல்கிறாரு, எங்கள் அம்மா அடுத்து சொன்ன தகவல்கள்லாம் ரொம்ப ரொம்ப பிரமிப்பானவை. என்ன சொன்னாங்கன்னா, அதாவது ஜெயகாந்தன் குழந்தையாக இருக்கிறப்பவே ஜெயகாந்தனோட அப்பா இறந்துட்டார். அதனால் இவரை பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறப்ப ஜெயகாந்தனோட மாமா வேற பேரை கொடுத்துட்டாராம். பின் நாட்களில் இவர் வளர்ந்து எழுத்தாளரான பிறகு ஜெயகாந்தன் அப்படிங்கிற பேரை தேர்வு பண்ணி வச்சுக்கிட்டாரு. இவரோட உண்மையான பேர் அந்த முனுசாமி. முனுசாமிங்கிற பேர் ஜெயகாந்தனோட அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், யாருக்குமே தெரியாது. ராமமூர்த்தியோட கண்களில் அப்படி கண்ணீர். பிறந்தப்போ உங்களுக்கு வச்ச பேர் உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மட்டுமல்ல இன்னொருத்தருக்கும் தெரியும். அவர் தான் நம்மை படைத்த சர்வேஸ்வரன், அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் தான் நேற்றுக்கு நாம் தரிசனம் பண்ண மகா பெரியவா, அவர் சாட்சாத் சர்வேஸ்வரனோட சொரூபம் அப்படின்னு சொல்லும்போதே ராமமூர்த்தியோட குரல் பக்தி மேலிட்டால தழுதழுத்தது.
ஜெயகாந்தனும் ரொம்ப நெகிழ்ந்து போனார். இந்த பிறவியை மட்டுமல்ல, தன்னை தரிசிக்க வருகின்றவர்களின் பூர்வ ஜென்மம் அடுத்த ஜென்மம் உண்டா அப்படின்னு சகலத்தையும் அறிந்தவர், அந்த முக்காலமும் உணர்ந்த முனிவர். நடமாடும் தெய்வம் அப்படின்னு மகாபிரியவாழை அனைவரும் அழைப்பது வார்த்தை அலங்காரத்துக்காக அல்ல, அதுவே சத்தியம், அதுவே சாஸ்வதம். பாருக்குள்ளே நல்ல தெய்வம் நம் பரமேஸ்வரனாம் காஞ்சி தெய்வம், பார்வையினால் பாவம் போக்கும் தெய்வம், பக்தர்கள் மனதில் இருக்கும் தெய்வம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. பெரியவாழை வணங்கினோர் கைவிடப்படார். நன்றி.